Hello friends, welcome back to Tamil Cloud channel. நான் எஸ்கே. Terraform in Tamil நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வீடியோ இருக்கிறோம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Terraform உடைய ரீப்ளேஸ் அப்படிங்கிற கமாண்டை பத்தி தான் பார்க்கலாம்னு இருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த ரீப்ளேஸ் அப்படின்ற கமாண்ட் Taint அண்ட் அன்டெயின்ட் அப்படின்ற கமாண்டுக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்ததான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீப்ளேஸ் அப்படிங்கிறது. Taint அண்ட் அன்டெயின்ட் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரிசோர்ஸை ஒன்ஸ் நம்ம கிரியேட் பண்ண பிறகு அந்த ரிசோர்ஸோடைய மாடிஃபிகேஷன், அது ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு இல்லை அந்த மாதிரி டீக்ரேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை டெலிட் பண்ணிட்டு ரீக்ரியேட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த Taint அண்ட் அன்டெயின்ட் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது ஒன் டைம் வந்து நம்ம டெயின்ட்ன்ற கமாண்டை யூஸ் பண்ணி நம்மளோட ரிசோர்ஸ் என்ன பண்ணிடணும், Taint பண்ணிடணும். Taint பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிளான் கொடுத்து செக் பண்ணி பார்த்தாலோ இல்லை அப்ளை பண்ணோம்னா நெக்ஸ்ட் என்ன ஆகும், அந்த ரிசோர்ஸ் வந்து டெலிட் ஆயிட்டு ரீ திரும்ப அகெயின் வந்து கிரியேட் ஆகும் உங்களுக்கு வந்துட்டு. அப்போ நீங்க ஒன்ஸ் Taint பண்ணிட்டு நீங்க ஸ்டேட் ஃபைல செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் அந்த ரிசோர்ஸ் வந்து Taint ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து ஸ்டேட் ஃபைல் அப்டேட் ஆயிருக்கும். அதே மாதிரி நீங்க Terraform plan கொடுத்து கூட நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதை வந்து ஒரு சிங்கிள் ஷாட்ல பண்ண முடியுமான்னு பண்ண முடியாது. Taint நம்ம கொடுத்துட்டு then again நம்ம அப்ளை தனியா கொடுக்குறப்ப தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நடக்கும். அதுக்கிடையில வந்து நமக்கு அந்த அந்த Taint பண்ணது வந்து வேணும் அப்படி எனக்கு வந்து திரும்ப ரீக்ரியேட் ஆகக்கூடாது, டெலிட் ஆகக்கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா அன்டெயின்ட் நீங்க பண்ணிக்கலாம். அதுக்கான கமெண்ட் பாத்தீங்கன்னா அன்டெயின்ட்னு கொடுத்துருந்தாங்க. ஆனா இதுல சம் டிராபேக் இருந்தது. லைக் வந்து நம்ம ஒருத்தர் வந்து Taint கொடுத்துட்டு அகெயின் வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நம்ம வேணான்னு முடிவு பண்றோம். ஆனா அதுக்கிடையில யாராவது ஒருத்தர் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு என்ன ஆயிடும், அந்த ரிசோர்ஸ் வந்து டெலிட் ஆயிடும். ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ் அப்படிங்கிற வெர்ஷனுக்கு அப்புறம் என்ன பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ் அப்படின்ற கமெண்ட் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கரண்டா வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ் மட்டும்தான், Taint அண்ட் அன்டெயின்ட் அப்படிங்கிறது டிப்ரிசியேஷன் ஆயிடுச்சு. இப்போ ரீப்ளேஸ் கமாண்ட் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஷாட்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ரிசோர்ஸ் வந்து நீங்க டெலிட் பண்ணி ரீக்ரியேட் பண்ணிக்கலாம். லைக் அதுக்கான கமாண்ட் வந்து பாத்தீங்கன்னா Terraform apply then hyphen replace equal டுன்னு கொடுத்து எந்த ரிசோர்ஸ் நம்ம வந்து ரீக்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, அதாவது டெலிட் பண்ணி ரீக்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த ரிசோர்ஸ்க்கான அந்த ஐடியா கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிடும், உங்களுக்கு வந்து டெலிட் ஆகிட்டு ரீக்ரியேட் ஆகிடும். எப்படின்றது நம்ம ரியல் டைம்ல வந்து பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்றேன்னா ஏடபிள்யூஎஸ்ல என்னோட கன்சோல்ல இருந்து ஒரு ஒகே ரீஜன்ல இருந்து லாகின் பண்ணிருக்கிறேன். இங்க வந்து ஒரு ஏஎம்ஐ ஐடி எடுத்து வச்சு நான் என்ன பண்ணிருக்கிறேன், ஒரு இசிடி மிஷின் வந்து கிரியேட் பண்றதுக்கு வந்து நான் ஒரு Terraform file வந்து ரைட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒகே ரீஜன்ல ஒரு இசிடி இன்ஸ்டன்ஸ் அதுக்கான A M I I D plus D three micro அப்படிங்கிற மாதிரி கொடுத்து ஒரு டேக் கொடுத்து நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஜஸ்ட் இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா Terraform apply auto approve, ஓகேங்களா. எக்ஸாம்பிள் அப்படிங்கிறதா அதோடைய நேம் உங்களுக்கு வந்துட்டு. நான் ஓகே ரீஜனில் போயிட்டு இப்போ செக் பண்ணி பார்க்குறேன். ரன்னிங் ஸ்டேஜில் ரன்னிங் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ ரிசோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிரியேட் ஆயிடுச்சு. செக் பண்ணி பார்க்கறதுக்கு இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா Terraform state list அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த என்ன ரிசோர்ஸ் கிரியேட் ஆயிருக்குன்ற அந்த நேம் வந்து உங்களுக்கு வரும். ஏடபிள்யூஎஸ் இன்ஸ்டன்ஸ் வந்து டாட் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது அதோட ஐடி. இப்போ வந்து இன்ஸ்டன்ஸ் வந்து ரன்னிங்ல இருக்கு, ஓகேங்களா. டி த்ரீ மைக்ரோ. இதுல ஏதாவது ஒரு சம் சேஞ்சஸ் இப்போ நீங்க என்ன வந்து பாத்தீங்க அப்படின்னா மேனுவலா போயிட்டு ஒரு சேஞ்சஸ் வந்து நம்ம பண்றோம். லைக் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி ஜஸ்ட் நான் வந்து ஸ்டாப் பண்றேன். இப்போ இன்ஸ்டன்ஸ் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்றேன்னா செலக்ட் பண்ணி இன்ஸ்டன்ஸோட டைப் வந்து நான் சேஞ்ச் பண்றேன். ஓகே, டி த்ரீ மைக்ரோக்கு பதிலாக நான் டி த்ரீ எக்ஸ்லார்ஜ் வந்து கொடுத்துக்கிறேன்.
ஓகே, கொடுத்துட்டு நான் அகெயின் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இந்த மேனுவலாக பண்ண சேஞ்சஸ் வந்து நமக்கு வேணாம் அப்படின்னு மாதிரி முடிவு பண்றோம். அப்படி முடிவு பண்ணி நான் என்ன பண்றேன் அப்படின்னா ரீப்ளேஸ் பண்றேன். லைக் வந்து அதை டெலிட் பண்ணிட்டு ரீக்ரியேட் பண்ணணும். அஸ் பர் கோட் படி நான் ரீக்ரியேட் பண்ணணும். அது எப்படின்றது நம்ம வந்து பார்க்கலாம். அப்ளை ஐஃபன் ஐஃபன் ரீப்ளேஸ் அப்படின்னு போட்டு equal to equal to then வந்து இந்த நேம், ஓகேங்களா? ஓகே, டபுள் கோட்குள்ள போடணும். ஓகே, கொடுத்துட்டேன். இப்போ நான் எஸ் கொடுக்குறேன். இப்போ டெஸ்ட்ராய் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு எயிட் எயிட் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டன்ஸ் ஐடியில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ சடன் ஆயிடுச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பழைய மிஷின் வந்து டெலிட் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக. எயிட் எயிட் ஃபைவ் அப்படிங்கிற எண்டிங்ல இருக்க அந்த ஐடி மிஷின் வந்து டெலிட் ஆயிட்டு நமக்கு வந்து நியூ மிஷின் வந்து டி த்ரீ மைக்ரோல வந்து த்ரீ டி நைன் அப்படிங்கிற ஐடியில வந்து நமக்கு வந்து பெண்டிங் ஸ்டேஜ் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இப்போ ரன்னிங் ஸ்டேஜில் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் போனீங்கனாலும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஒன்று டெஸ்ட் ஆயிட்டு ஒன்று ரீக்ரியேட் ஆயிடுச்சு. அஸ் பர் கோட் படி நமக்கு என்ன ஆயிடுச்சு, அதை டெலிட் பண்ணிட்டு ரீக்ரியேட் பண்ணிடுச்சு. அப்போ நம்ம அந்த பழைய Taint அப்படி அன்டெயின்ட் அப்படின்றதுக்கு பதிலாக என்ன பண்ணிக்கிறாங்க, அதை அந்த கமாண்ட் வந்து டிப்ரிசியேஷன் ஆயிட்டு ஐஃபன் ஐஃபன் ரீப்ளேஸ் அப்படிங்கிற அந்த புது கமாண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரே சிங்கிள் ஷாட்ல நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளோட அந்த மேனுவல் சேஞ்சஸ் மேனுவல் சேஞ்சஸ் என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்துட்டு டெலிட் பண்ணிட்டு ரீக்ரியேட் பண்ணி வந்து பண்ணிக்கலாம். ஓகே, நாம இன்னைக்கு பார்த்த Terraform உடைய ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு Terraform video சந்திக்கலாம். Thank you, bye.